வணக்கம், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Tamil Kaigal இந்த யூடியூப் சேனலில் வந்து ஒரு 2 வருஷமாக நான் வீடியோ எதுவும் பண்ணலை. காரணம் என்ன அப்படின்னா, வருமானம் சம்பாதிக்கணும், குடும்பத்தை பார்க்கணும்னு பல சூழ்நிலைகள்னால நான் வந்து வீடியோ பண்ண முடியல. இதில் வியூவர்ஸ் பார்க்குறாங்க, பார்க்கல, இதில் வந்து இன்கம் நம்ம சம்பாதிக்கிறோன்றதை தாண்டி இப்போ மறுபடியும் வீடியோ போடணும், ஏதோ ஒரு ஊடகத்து மூலியமாக நம்ம வீடியோ போடணும்னு தோணுச்சு. எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைவர் தளபதி விஜய் தமிழக வெற்றி கழகம், அதுதான் விஷயம். ஒருத்தர் வந்து நமக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம ஏன் பிடிக்கும், எதுக்கு பிடிக்கும்னு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்க மாட்டோம். எந்த எல்லைக்கு வேணாலும் நம்ம போவோம், அவங்களுக்காண்டி எதை வேணாலும் செய்கிறதுக்கு போவோம். அது வந்து ஒரு பியூர் லவ், அது ஆண் மேலேயோ பெண் மேலேயோ. அந்த மாதிரி தான் வந்து அவர் கிட்டத்தட்ட ஒரு 35 இயர்ஸ் 40 இயர்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அவரை பார்த்து ரசித்து அவரோட படங்களை பார்த்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணி அப்படி வளர்ந்தவங்க தான் இந்த ஏஜில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த திமுக அரசு மேலே, திமுக அரசு மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஆண்ட அதிமுக அரசும் சரி, எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு பதவி கிடைச்சா இல்லை ஏதாவது கட்சியில் ஏதாவது பொறுப்பு கிடைச்சா அதை வச்சு மேலே மேலே போகலாம். ஒரு சின்ன ஒரு பாத்ரூம் கான்ட்ராக்டை வச்சுக்கோங்களேன், ஒரு பாத்ரூம் கான்ட்ராக்ட் வரைக்கும் கூட எடுத்து சம்பாதிச்சிடலாம் அப்படின்ற எண்ணத்தில் தான் எல்லாருமே வந்து கட்சியில் போய் சேர்ந்து இன்ன வரைக்கும் தமிழ்நாடு நாசமாக போய் கிடக்கு. எப்படி அப்படின்னா, ஒரு 1 கோடி ரூபா உதாரணத்துக்கு ஒதுக்குறான் ஒரு பட்ஜெட்டுக்கு அப்படின்னா, அதில் எத்தனை பேரை கடந்து கடைசியில் அது வந்து ரோடு போடுறதுல தார் ஊற்றாமல் வெறும் கல் மட்டும் சளி சளியாக நொறுக்கி விட்டுருப்பானுங்க. ஒரு பைக் ஓட்டிகிட்டு போனாலே சரிடும் ஒரே நாளில். அந்த அளவுக்கு ஊழல் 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 பெரிய போய் கிடக்கு. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், படித்த இளைஞர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்கெல்லாம் சொல்லுங்கள், படித்த உங்களுக்கு கரெக்டான வேலைவாய்ப்பு இந்தியாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் ரெண்டுலேயுமே வந்து நமக்கு இருக்கா இல்லையா? படித்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு சின்ன ஒரு மீம் ஒன்று பார்த்தேன், அதை உங்கள்கிட்ட சொல்கிறேனே. 15 வருஷம் படித்த படிப்பு சர்டிஃபிகேட்டை போட்டிருக்கான், போட்டுட்டு பக்கத்தில் போட்டிருக்கான், 15 வருஷம் படித்த படிப்புக்கு வரும் 15,000 தான் சம்பளம் அப்படின்னு. இதுதான் வந்து இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய உண்மை. நீங்கள் கோல்டு மெடலே வாங்கினாலும் அவங்களுக்கு சரியான ஒரு ரெக்கமெண்டேஷனும் சரியான ஒரு அதாவது புத்தி இருந்தால் பரீட்சை எழுதி பாஸ் ஆகி அது பல வருஷங்கள் அந்த மாதிரியான ஒரு சிஸ்டமேட்டிக் தான் இருக்கே தவிர, ஏன் நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் பிழைக்கிறதுக்கான வழியை இங்கே வந்து எந்த கவர்மெண்ட்டுமே ஏற்படுத்தலை. படித்தவன் பூரா வந்து தெருமுக்கில் போய் டெலிவரி பாயாக வேலை பார்த்துட்டு இருக்கான். அதுதான் உண்மை. இதுதான் ப்ராக்டிக்கல். உங்களுக்கு தெரியும், சிட்டியில் வாழ்கிறவங்க எல்லாத்துக்குமே உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக இதெல்லாம் தெரியும். ஸோ இதெல்லாம் மாற்றணும் அப்படின்ட்டு யாராவது கிளம்பி வர மாட்டாங்களான்னு நம்ம நினைப்போம். இந்த சோசியல் மீடியாலாம் வெளியே வர்றதுக்கு முன்னாடி சரியாக அந்த டைம் நம்ம அந்த பூம் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு டைமில் ஐயா விஜயகாந்த் அவர்கள் வந்தாங்க. அவருக்கு இணையான பேச்சாளர் யாருமே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்ததில். அப்படி யதார்த்தமாக பேசக்கூடிய ஒரு மனிதர். அவருக்கு எதிராக பல சதிகள் நடந்தது. மக்கள் நல கூட்டணியிலேருந்து பல சதிகள் நடந்து அவர் கத்தி கத்தி பேசி அவரோட தொண்டையோட அந்த குரல் வளமே போய் உடம்பு பாதிக்கப்பட்டு அது மூலிமா தான் அவருக்கு பாதிக்கப்பட்டுச்சு. அதாவது மக்களுக்காகவே பேசி கத்தி ஒரு தலைவன் கடைசியில் உயிரே விட்டார் உடம்பு முடியாமல். இப்போ பல பேர்த்துக்கு தெரியும், இன்னும் யாராவது வந்து நம்மளை காப்பாற்றிட மாட்டாங்களா, அந்த பொசிஷனில் வந்து உட்காந்துட மாட்டாங்களா, சார்ஜ் எடுத்துட மாட்டாங்களா, தமிழ்நாட்டை மாற்றிட மாட்டாங்களா, இளைஞர்களுக்கும் குடும்பத்துக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஏதாவது நல்லது பண்ணிட மாட்டாங்களான்ற ஒரு எண்ணம் தோணிட்டு இருக்கக்கூடிய டைமில் தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை உருவாக்கி உள்ளே வந்திருக்காரு. நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த இதெல்லாம் 200 கோடியை விட்டுட்டு வராரு, 250 300 கோடியெல்லாம் விட்டுட்டு ஒரு ஒரு படத்துக்கு இன்கம் விட்டுட்டு வராரு அப்படின்னு. அவர் நினச்சா இன்னும் பிஸ்னஸை வேர்ல்டு வைடாக இன்க்ரீஸ் பண்ணலாம். 50 வயசு ஆச்சு, இன்னும் நம்ம எத்தனை வருஷத்துக்கு உயிரோடு இருக்க போகிறோம்? அதாவது இந்தியனோட சராசரி ஏஜே 60 தான். இப்போ அது கூட கம்மியாச்சு. இப்போ அவருக்கு 50 வயசு ஆயிடுச்சு. சரி, என்னதான் உடலை பாதுகாத்து என்னதான் இருந்தாலும் ஒரு 80 வயசு வரைக்கும் இருப்பாரா? ஒரு 30 வருஷம் 30 வருஷம் கண்டினியூ ஆட்சி பிடிக்க முடியுமான்னு கூட தெரியாது. நம்மளோட அடுத்த தலைமுறைகளுக்கு நம்ம என்ன சேர்த்து வைக்க போகிறோன்ற பயம் வந்து நிச்சயமாக எல்லாத்துக்குமே இருக்குது, எல்லா குடும்பஸ்தருக்குமே இருக்குது. ஸோ அந்த பயம்தான் நம்ம வந்து அடுத்த தலைவர்களை வந்து சரியான முறையில் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நம்மளை சிந்திக்க வைக்கும். அந்த சிந்தனை உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ஓட்டமாக தான் இருக்கணும். ஏடிஎம்கே, டிஎம்கே, பாஜக இவங்க இந்த செய்தியாளர்கள் போர்வையில் இருக்கக்கூடிய பொய்யான பிம்பங்கள் இருக்கக்கூடிய ஆட்கள் இவங்க எல்லாத்தையுமே விட்டுருங்க. Just think about yourself. Vijay அவர்களை ஆதரிங்க. அண்ணன் விஜயகாந்த் அவர்களை விட்ட மாதிரி இப்போ அவர் இறந்ததுக்கப்புறம் அவரை குறை சொல்கிறதுக்கு ஒருத்தர் கூட கிடையாது. ஆனால் அந்த இடத்துல போன உடனே அந்த ஓட்டு போட போகிறப்ப அந்த பூத்தில் அந்த எல்லா பாக்ஸ்லேயுமே சரி இவி மிஷினில் அந்த ஃபஸ்ட் சின்னம் உதயசூரியன் அப்படின்னு வச்சுருவான். அதுக்கு கீழே தான் அப்படி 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 அடுத்தடுத்து வருவான். யாருக்கு என்ன பொருந்துன்னு தெரியும். போன உடனே அப்படியே பழக்க வழக்கத்தில் உதயசூரியனை குத்திட்டு வந்துடுறது, இல்லைன்னா ஏடிஎம்கே குத்திட்டு வந்துடுறது. இந்த வெறுப்பு அரசியல், இவன் சரியில்லைன்னா அவனை தேர்ந்தெடுப்புன்றதை விட்டுருங்க. மாற்றத்திற்கு ஒரு வழி வகுப்போம். தமிழக வெற்றி கழகத்தை ஆதரிப்போம். 2026 தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர்களோட ஆட்சி வரணும், மாற்றம் வரணும் அப்படின்னு எல்லோரும் வேண்டிக்கிடுவோம். அதுக்கான செயல்பாட்டில் இருப்போம். நான் விஜய் அவர்களை பிடிக்கும், அதனால தான் வந்து இந்த வீடியோ போடுறேன்னு நினைக்காதீங்க. மேபி கட்சியில் ஏதாவது தவறுகள் இருந்தாலோ இல்லை தலைவர்கள் அவர்களோட நடவடிக்கைகளில் ஏதாவது எனக்கு ஏதாவது நறுக்குன்னு பட்டாலோ கண்டிப்பாக வந்து அதையுமே நான் ஷேர் பண்ணுவேன். ஏன்னா முன்னேற்றம் மாற்றம் வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். ஸோ அதில் எனக்கு ஏதாவது தமிழக வெற்றி கழகத்தின் மூலிமா ஏதாவது ஏமாற்றம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் அதையுமே வந்து ஷேர் பண்ணுவேன்றதை நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக தொடர்ந்து சந்திப்போம்.